யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? எவ்வளவு காலமா ஏமாத்த போறீங்க? நாங்க என்ன கேக்குறோம்? கணக்கெடுப்பு நடத்துங்க. சர்வேக்கும் இல்ல சென்சஸ் சர்வே, சென்சஸ் சர்வே. நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, சர்வே கேளுங்க. சென்சஸ் நாங்க மத்திய அரசு கேட்டுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். சென்சஸ்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வாங்க. இப்ப இல்ல, வாஜ்பாய் காலத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம், கிடைக்கல. அதன் பிறகு மன்மோகன் சிங் அவர்கள், நான் தான் அப்ப அமைச்சரா கூட இருந்தேன். நான் எத்தனையோ பேர் கையெழுத்து வாங்கினேன். 230 நாள் இருந்தேன். அப்ப எம்பி கையெழுத்து வாங்கி, அப்ப சிவராஜ் பாட்டீல் தான் உள்துறை அமைச்சர். ஏகேஎம்க்கெல்லாம் தெரியும், பாலுக்கு தெரியும். நாங்க போய் ஒவ்வொரு எம்பியா போட்டு அவரை போய் பார்த்து அவசியம் பண்ணுங்க பண்ணுங்க, அழுத்தம் கொடுத்து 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 பண்ணோம். அப்புறம் நாங்க 2009ல வந்துட்டோம். அதுக்கப்புறம் லாலு பிரசாத் யாதவ்லாம் அவர் அழுத்தம் கொடுத்து பண்ணி, அதன் பிறகு 2011ல அப்ப இருக்கிற UPA 2 அறிவிச்சாங்க, நாங்க செய்யறோம்னு பிரணாப் முகர்ஜி அறிவிச்சார். அதன் பிறகு 2013ல அது சோசியோ எக்கனாமிக் கணக்கெடுப்புன்னு ஏதோ ஒன்று குளறுபடி பண்ணி இன்னைக்கு அது வெளியில வரல. அப்பயும் பிரஷர் பண்ணோம் நாங்க. பிறகு மோடி அவர்கள் வந்த பிறகும் பல முறை அவர்கள் அழுத்தம் கொடுத்தோம். ஏன்னா அடுத்தது 2021 சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும், அப்போ நீங்க கணக்கெடுப்பு ஜாதிவாரி கணக்கு சேர்த்து நடத்துங்க. அதுக்கு பிறகு கரோனா வந்ததுனால அது தள்ளி போய் தள்ளி போய் இப்போ 26ல வரப்போகுது. இந்த வருஷமா அடுத்த வருஷமா தெரியல கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுலயே இதுல சேர்க்கணும்னு இன்னைக்கும் நாங்க அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அவசியம் பண்ணுங்க, மத்திய அரசு செய்யறோம், சென்சஸ்ல வரும். ஆனா நாங்க கேட்க, தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்க சர்வே எடுங்க, சர்வே எடுங்க. தெலுங்கானாவில் அதான் பண்ணாங்க, சர்வே எடுத்தாரு ரேவந்த் ரெட்டி. எவ்வளவு நாள்ல? 30 நாள். எவ்வளவு செலவு பண்ணாரு? 150 கோடி. எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க? 1,02,000 பேர். 10,000 பேர் ஓவர்சீ பண்ணாங்க 30 நாள்ல. இது எடுக்க முடியாது ஐயா. 56 கேள்விகள் கேட்டாங்க. முதல் கேள்விகள், அதாவது பிரைமரி கொஸ்டின்ஸ் 56 கேள்விகள். மொத்தம் கேள்விகள் 75 கேள்விகள் கேட்டாங்க. ஒட்டுமொத்தம் அவங்க ஹிஸ்டரி எடுத்துட்டாங்க. சட்டமன்றத்தில் 4 நாள் விவாதம். இதுதானேயா ஜனநாயகம், இதுதானேயா சமூக நீதி? நீங்க வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி, எங்க மூச்சு எங்க மூச்சு மூச்சுன்னு பேசுறது என்ன அர்த்தம் இருக்குது? அல்ல என்ன சமூக நீதி? உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளே கேட்கறாங்க, எடுத்துங்க கேட்கறாங்க. தமிழ்நாடுல எல்லா கட்சியும் கேட்குது, எதிர்கட்சியில எத்தனை பேர் எல்லா கட்சியும் கேட்கறாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் என்ன கணக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்க நிச்சயமா இது அரசியலுக்காக நாங்க கேட்கல, கேட்கறதுக்கு அவசியமா எங்களுக்கு இல்ல. இது உண்மையான சமூக நீதி பிரச்சனையா இது, அரசியல் பிரச்சனை கிடையாது. அரசியல் வரும், தேர்தல் வரும், அது வரும், கூட்டணி ஏதோ வரும், வந்துட்டு போவோம் அது. ஆனா இந்த அடிப்படை சமூக நீதி முதல்ல பார்த்து நான் சொல்றது 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்தணும்.
அடுத்தது எந்தெந்த சமுதாயம் இருக்கு, எங்க என்ன இருக்குது, நிலையில இருக்கு. சில சமுதாயத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு IAS IPS அதிகாரி கூட கிடையாது. ஒரு IAS IPS கூட கிடையாது. அப்போ என்ன சமூக நீதி கிடைக்குது? எவ்வளவு பெரிய சமுதாயங்கள் இருக்கிறாங்க. செக்ரட்டரி போஸ்டிங் யாரும் கிடையாது அங்க. டாக்டருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க சில சமுதாயத்துல? இல்ல. அப்போ இந்த சமுதாயம் எப்படியா முன்னேறும்? இன்னைக்கு நம்ம இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கிறோம்? எந்த அடிப்படையில கொடுக்கிறோம்? எந்த அடிப்படையில? ஜாதி அடிப்படையில தான். வேற எந்த அடிப்படையில கொடுக்கல. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் ஜாதி அடிப்படையில் தான் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். ஏன்? அரசியல் சாசனம் 15 15(4), ஆர்டிகிள் 15(4 of the constitution தெளிவா சொல்றாங்க. நம் முன்னோர்கள் கான்ஸ்டிடியூஷன் அமைச்ச நம் முன்னோர்கள் ஆர்டிகிள் 15 அது முழுக்க என்ன சொல்லுதுன்னா நமக்கு ஈக்குவாலிட்டின்னு சொல்லுது. அப்போ ஆர்டிகிள் 15(4) என்ன சொல்லுதுன்னா socially and educationally backward communities. பேக்வர்ட்னா எல்லாமே சேர்த்து தான், அது SC ST backward OBC எல்லாம் சேர்த்து தான் backward. Socially and educationally backward கம்யூனிட்டிஸ்க்கு government, அவங்க சொல்லி ஸ்டேட்னு சொன்னா கவர்மெண்ட் தான். அப்போ கவர்மெண்ட் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொடுக்கணும். அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்னா என்ன? இடஒதுக்கீடு, சமூக நலத்திட்டங்கள். இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது அஃபர்மேட்டிவ்னா, சமூக நலத்திட்டங்கள். இப்போ நீங்க கணக்கெடுப்பு நடத்தி, பீகார்ல கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த கணக்கெடுப்புல பார்த்தாங்க 2,30,000 குடும்பங்கள், 60,000 30,000 தெரியல சரியா, 2 லட்சத்தி சில குடும்பங்கள் வந்து மாதம் 6,000 ரூபாய்க்கு வருமானத்துக்கு கீழ் அவங்க வந்து அவங்களுக்கு வருமானம் வருது. 6,000 ரூபாய்க்கு கீழே உள்ள குடும்பங்கள் 2 லட்சத்துக்கு மேல குடும்பங்கள் இருக்கு. அப்ப அந்த 2,30,000 குடும்பங்களுக்கு அங்க முதலமைச்சர் என்ன பண்ணிருக்கிறாரு? கூடுதலா அந்த குடும்பத்திற்கு ஆண்டு ஒரு மாதம் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கலாம். அதுல யார் படிக்கலையோ படிப்பு, இதெல்லாம் வந்து நலத்திட்டங்கள், அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன். இதுதான் நம்ம அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனா இங்க முதலமைச்சர் அவரு, ஓ இந்த கணக்கெடுப்பு நடத்தா இவ்வளவு சீட்டு கேட்பாங்க இவங்க, அவருக்கு இதுல ஏறது அவ்வளவுதான். அவருக்கு ஐயோ உங்க இந்த ஜாதி எந்த சீட்டு கேட்பாங்க, அப்புறம் இந்த ஜாதியில அந்த மாவட்ட செயலர் கேட்பாங்க. ஏற்கனவே நீங்க அதை வச்சுதான் நீங்க அரசியலே பண்றீங்க. ஆனா இன்னைக்கு யார்கிட்ட தெரியுமா துல்லியமான கணக்கெடுப்பு இருக்கு? திமுக கிட்ட தான் இருக்கு.
தொடர்ந்து புரியுதா? எலெக்ஷன் நேரத்துல இந்த கிராமத்துல, இந்த வீட்டுல, இந்த தெருவுல, இந்த வீட்டுல 5 பேர் இந்த சமுதாயத்துல இருக்கிறாங்க. அந்த 5 பேரு எந்த ஓட்டுக்கு யாருக்கு போடுவாங்க கிளீனா வச்சிருப்பாங்க ஸ்கெட்ச். பக்கத்து வீட்டுல எந்த சமுதாயத்துல இருக்கிறாங்க, அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்களுக்கு எப்படி ஸ்கெட்சை போட்டு எப்படி கொடுக்கலாம், கிளீனா வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இல்லாத டேட்டாவே கிடையாது. எதுக்கு பயன்படுத்துறாங்க? இடஒதுக்கீடுக்கா? முன்னேற்றுவதற்காக, ஓட்டுக்கு இது கொடுக்கறதுக்கு.